உங்கள் காலேஜ் பிரின்சிபால் எனக்கு ஃபோன் பண்ணி பேசினார். ஒரு வேளை சொன்னால் நீங்கள் வேணான்னு சொல்லுவீங்கன்னு நினச்சி தான் சொல்லாமலே உங்களை கூட்டிகிட்டு வந்தேன்.
என்னங்க, எப்பங்க வந்தீங்க?
இப்போதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி.
என்ன சொன்னாங்க ஹாஸ்பிட்டல்ல? கை ரொம்ப வலிக்குதாங்க?
அட அதை விடுங்க, இங்கே காட்டுங்க. இதான் உங்களுக்கு கிடைச்ச பரிசா? ஆமா, அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் இப்படி தான் கொடுப்பாங்களா? வேற மாடலே இல்லைங்களா?
நிறைய இருக்குங்க. இது நம்ம ஊர்ல கொடுக்கறது.
ஓ,
இத வந்து ஷீல்டுன்னு சொல்லலாம்.
ஆ,
ஷீல்டு,
என்ன சொன்னீங்க?
ஷீல்டு.
வேணாங்க, நமக்கு இதெல்லாம் வராது.
சரி, அப்ப தமிழ்ல கேடயம்னு சொல்லுங்க.
ஆ, இது நல்லா இருக்கு, ரொம்ப சுலபமா இருக்கு. கேடயம், படிப்பு தான் கேடயம்னு இதை உங்களுக்கு கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஏங்க இப்படி செஞ்சீங்க சொல்லுங்க?
ஏன் கட்டுதானே போட்டிருக்கேன், அதில் என்னங்க இருக்கு?
நான் அதை கேட்கல, ஆணி குத்துனதை பத்தி கேட்டேன்.
அதை ஆணிக்கிட்டு தாங்க கேட்கணும்.
என்ன ஜோக்கா? ஆணி குத்திருந்தா அதுகிட்ட போய் கேட்டிருப்பேன். ஆணியில குத்திக்கிட்டதுனாலதான் நான் உங்ககிட்ட கேக்குறேன். ஏன் இப்படி செஞ்சீங்க?
என்னங்க சொல்றீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. ஆணில குத்திக்கிட்டேனா? ஏங்க, யாராச்சும் வேணும்னு இப்படி செய்வாங்களாங்க?
செய்ய மாட்டாங்கல்ல, அப்ப நீங்க மட்டும் ஏன் இதை செஞ்சீங்க?
ஐயோ, என்னங்க நீங்க, ஊசி குத்தினாலே நான் தாங்க மாட்டேன், நான் போய் ஆணிலெல்லாம் குத்திக்கிட்டேன்னு சொல்றீங்க. நீங்க ஏதோ தப்பா புரிஞ்சிருக்கீங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
சரி, அப்ப நீங்க உண்மையை சொல்ல மாட்டீங்கல்ல? வேண்டாம், எதுவும் சொல்ல வேண்டாம். நானும் இனிமே உங்ககிட்ட எதுவும் சொல்ல மாட்டேன், சரியா? பேசவே மாட்டேன்.
என்னங்க இவ்வளோ பெரிய காலேஜில் இவ்வளோ பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருக்கீங்க, இப்படி பொசுக்குன்னு கோச்சுக்கிறீங்க? நான் பாவங்க.
யாரு நீங்க?
ம்,
இப்ப வரைக்கும் உண்மையை சொல்லாம எப்படி சமாளிக்கிறீங்க? எனக்கு தெரியும் நீங்க பொய் சொல்றீங்க. காலையில எந்திரிச்சு அவசர அவசரமா கிளம்புனதுல இருந்து ஆணியில உங்க கைய காயப்படுத்திக்கிட்டது வரைக்கும் எல்லாம் எனக்காக தானே செஞ்சீங்க.
ஏங்க அப்படியெல்லாம் இல்லைங்க.
எங்க என் கண்ணை பார்த்து சொல்லுங்க, இப்படி உங்களை காயப்படுத்திக்கிட்டு தான் என்ன சந்தோஷப்படுத்தணுமா?
ஒரு சின்ன திருத்தம்.
என்ன
இது ஆணியால இறங்கலைங்க, ஸ்க்ரூ டிரைவரால.
உங்களை ஏங்க இப்படி எல்லாம் பண்றீங்க?
ஏங்க இந்த கேடையெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம். எல்லாராலையும் இதெல்லாம் வாங்க முடியுமாங்க? இதுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க. இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லைங்க. இதுதான் விஷயம்.
தயவு செஞ்சு ப்ளீஸ் இந்த மாதிரிலாம் எந்த விஷயமும் செய்யாதீங்க. கை ரொம்ப வலிக்குதாங்க.
இல்லைங்க, வலியெல்லாம் எதுவும் இல்லை. அதான் ஊசி போட்டாங்கல்ல. இப்போ மனசு பூரா சந்தோஷமா இருக்கு, எந்த வலியும் இல்லை.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்திருந்தீங்கன்னா இந்த பரிசு வாங்கினதையும் பார்த்துருக்கலாம்.
நான் தான் பார்த்தேனே, தோ அங்கதான் நின்று பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
ஆனா என் கண்ணுக்கு நீங்க தெரியவே இல்லை. நான் உங்களை தேடினேன் தெரியுமா?
உங்க சந்தோஷத்துக்காக இங்க கூட்டிட்டு வந்தேன். என் சந்தோஷத்துக்காக வெளியில இருந்து ரசிச்சுட்டேன். உள்ள வராம இருந்தது என் அம்மாவுக்காக. என்னதான் இருந்தாலும் அவங்க கிட்ட சொல்லல, கேட்கல. தெரிஞ்சா ரொம்ப வருத்தப்படுவாங்கல்ல. ஆனா இப்ப எனக்கு ஒரு வகையில திருப்திங்க. எனக்கு இது போதுங்க.
எனக்கு இப்ப என்ன சொல்றதுன்னே தெரியலங்க. எங்க அப்பாவுக்கு அப்புறம் என்னை புரிஞ்சுக்கிறதுக்கு யாருமே இல்லைன்னு நான் நிறைய நாள் வருத்தப்பட்டிருக்கேன். ஆனா இப்போ அந்த வருத்தம் இல்லை எனக்கு. அதே சமயத்துல உங்க அம்மாவையும் மதிச்சு நடந்துக்கிட்டீங்க. எனக்காக இல்லைனாலும் உங்களுக்காக சீக்கிரமே அத்தை கிட்ட நான் நல்ல பேர் வாங்குவேங்க.
நல்ல பேர் தானுங்க, அதெல்லாம் நீங்க வாங்கிருவீங்க. உங்க அப்பா இப்ப இருந்திருந்தா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பார்ல.
ஆமாங்க.
ஆ, ஐயோ என்னங்க நீங்க இதுக்கெல்லாம் போய் கண் கலங்கிட்டு இருக்கீங்க? இத நீங்க வாங்காம போயிருந்தீங்கன்னா தான் உங்க அப்பா அம்மாவோட ஆத்மா சாந்தி அடையாம இருந்திருக்கும். இப்ப அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா உங்களை ஆசீர்வாதம் பண்ணுவாங்க.
இல்லைங்க, இப்பவும் என் அப்பா அம்மாவோட ஆன்மா சாந்தி அடைஞ்சிருக்காது. நான் ஐபிஎஸ் ஆகுற அன்னைக்கு தான் அது நடக்கும்.
என்னங்க யோசிக்கிறீங்க? வாங்க போலாம். வீட்டுல போய் அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்க வேணாமா?
நீங்க வேற, அதை நினைச்சாதான் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நீங்க கையை கிழிச்சுக்கிட்ட விஷயம் மட்டும் அத்தைக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான், என்னை கிழி கிழி கிழின்னு கிழிச்சிருவாங்க. போங்க.
<laughs> பயப்படாதீங்க, வாங்க போலாம். போறதுக்கு முன்னாடி உங்களை இன்னொரு இடத்துக்கு கூட்டிட்டு போறேன். வாங்க வாங்க.
என்னங்க, நிஜமாவே உங்களுக்கு கை வலிக்கலையா?
ஆ இல்லைங்க, வலிக்கல.
முன்னாடி ஒரு தடவை ஹாஸ்பிட்டல்ல ஊசி போடுறதுக்கு நீங்க அவ்வளோ பயந்தீங்க, இப்ப எப்படி போட்டீங்க?
இப்போவும் அதே கதை தாங்க. அது என்னமோ சின்ன வயசுல இருந்தே ஊசினா மனசுக்குள்ள ஒரு பயம். நம்மளை மிரட்டுறதுக்கு சொல்லி சொல்லி அது அப்படியே மனசுக்குள்ள பதிஞ்சு போயிருச்சுன்னு நினைக்கிறேன். ஆமா, உங்களுக்கு எதை பார்த்தும் பயம் கிடையாதாங்க?
அது எப்படிங்க எதுக்குமே பயப்படாம இருக்க முடியும்? எனக்கு பாம்புனா ரொம்ப பயம். அதுவும் எந்த அளவுக்கு பயம்னா, டிவில பாம்பை பார்த்தா கூட சேனலை மாத்திடுவேன்.
ஆ ஏங்க ஏதாச்சும் சாப்பிட்றீங்களா?
ம், அதெல்லாம் ஒண்ணு வேண்டாங்க, அப்படியே வீட்டுக்கு போயிட வேண்டியதுதான்.
வேணாமா? ஆ இல்லை, பரிசெல்லாம் வாங்கியிருக்கீங்க, சும்மா ஏதாச்சும் கேளுங்க.
ம். என்ன கேட்கலாம்? ம்.
ம் ஆ அந்த குழந்தைங்களா?
ஐயோ, அந்த குழந்தைங்க வச்சிருக்கிற பபிள்ஸ்.
ஓ அதுவா?
ம் ம்.
சரி இருங்க வரேன். அண்ணே, இந்த பசங்க முட்டை விட்டு விளாட்றாங்களே பபுலு, அது ஒன்று தாங்கண்ணே.
ம். ஆமா. இல்ல தம்பி, கடைசியா ஒன்று தான் இருந்தது, அது இப்பதான் வாங்கிட்டு போனாங்க.
ஆ நல்லா பாருங்கண்ணே, ஒன்று கூடவா இல்லை?
இருந்தா கொடுக்க போறேன்.
ஆ சாக்லேட் இருக்கா?
ஆ இருக்கு தம்பி. எவ்வளோ வேணும்?
இதுக்கு கொடுங்க. பபுள் ஒன்று கொடுங்கடா.
அதெல்லாம் தர முடியாது போ.
டேய், அதான் 4 வச்சிருக்கீங்களே, ஒன்று கொடுங்கடா.
அதான் தர முடியாதுங்கிறல்ல, மூஞ்ச பாரு.
ஆ ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, சும்மா பேசிக்கிட்டு இருக்கேன். டேய் பசங்களா, ஒரே ஒரு பபுளை கொடுங்கடா, தயவு செஞ்சு ஒன்னே ஒன்று கொடுங்கடா.
சரி சரி. டேய் குர்ரா.
ரொம்ப நன்றிடா, நல்லா இருப்பீங்க, கொடுங்க.
இந்தா. குர்ரா.
அட பாவி.
ஏங்க என்னங்க பண்ணீங்க? அந்த குழந்தைங்க கிட்ட இருந்து ஏமாத்தி நான் கேட்டேன்னு வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
ஐயோ, அவங்க கிட்ட ஏமாத்தியெல்லாம் வாங்கிட்டு வரலங்க, பண்ட மாற்று முறையில தான் வாங்கிட்டு வந்தேன்.
பண்ட மாற்று முறையா?
ஆமாங்க, அதுவும் அங்கே சைக்கிளில் கடை வச்சிருக்காருல்ல, அவர்கிட்ட பபுள் கேட்டேன், அவர் இல்லைன்னாரு.
ம் ம்.
அதான் அந்த பசங்களுக்கு சாக்லேட் வாங்கிட்டு வந்து அப்படியே நழுவிட்டு வந்துட்டேன்.
பாவங்க. என்னங்க நீங்க, இல்லைன்னா பரவாயில்லன்னு வர வேண்டியதானே?
அப்படியெல்லாம் இல்லைங்க, நீங்கள் இன்னைக்கு தான் ஆசையாக கேட்டிருக்கீங்க. இதுக்கப்புறம் நம்ம எப்போ இப்படி தனியாக வெளியே வருவோமோ தெரியல. ஆ
நான் ஆசைப்பட்டதெல்லாம் கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களே, நான் என்ன கேட்டாலும் வாங்கி தருவீங்களா?
ம் <laughs> என்னால் முடியும்னா, என் சக்திக்கு உட்பட்டதா இருந்தா நிச்சயம் வாங்கி தருவேன். கேளுங்க.
சக்திக்கு மீறினதா இருந்தா?
ஆ, அப்படி எதுவும் கேட்க போறீங்களா என்ன?
இல்ல இல்ல, சும்மா சொல்லுங்க. உங்க சக்திக்கு மீறினதை நான் கேட்டா என்ன பண்ணுவீங்க?
முயற்சி பண்ணி பார்த்தா தாங்க தெரியும் நம்மளால முடியுமா முடியாதான்னு. முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணி பார்க்குறேன். சொல்லுங்க
ம், சரிங்க. அது நான் உங்ககிட்ட
சொல்லுங்க.
என்னப்பா சரவணா,
ஆ, என்ன பாயம்மா, நீங்க என்ன இந்த பக்கம்?
பொண்டாட்டி கேட்கறதெல்லாம் ஓடி ஓடி போய் வாங்கி கொடுக்குற, நான் தான் பாத்துக்கிட்டு இருக்கேனே. அது என்னவோ சின்ன பிள்ளைங்க விளையாடுறதெல்லாம் அது கேக்குது, நீயும் ஆசையா வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்க.
ஆமா பாட்டி, விளையாடுறதுக்கு தானே கேட்குறாங்க.
விளையாடு ராசா, ஆனா அது என்ன ஆசைப்படுதுன்னு உன் மரமடைக்கு புரிய மாட்டுதே. ஏப்பா சரவணா, காலத்தை கடத்தாம சீக்கிரமா ஒரு புள்ளைய பெத்து குடியா.
ஆ.
இல்ல
அதான் அந்த புள்ள ஆசைப்படுது.
இல்ல.
அட போயா.
என்னம்மா இது ஒழுங்காவே வரமாட்டேங்குது?
ஒழுங்கா பண்ணு வரும்.
ம் ம்.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்? தள்ளு. என்னடி இது?
சப்பாத்தி
சப்பாத்தியா அப்படின்னு எழுதி ஒட்டி வை, கண்டுபிடிக்க ஈஸியா இருக்கும்.
நான் என்னம்மா பண்றது? எப்ப பண்ணாலும் இதோ இப்படிதான் வருது.
மயிலு, எத்தனை தடவை நான் சப்பாத்தி திரட்டுறத நீ பாத்திருக்க? பொம்பளை பிள்ளைங்களுக்கு கண்ணு பாக்கறத கை செய்யணும். ஏன் அர்ச்சனா இவ தான் இப்படி செய்யறானா? பக்கத்துல நின்னு நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
இல்ல அது வந்து
அர்ச்சனா தான் மாவு பிசைஞ்சாங்க, அதான் சப்பாத்தி வரவே மாட்டேங்குது.
ஐயோ அத்தை, நான் எப்பயும் போலதான் மாவு பிசைஞ்சேன்.
இப்ப மாவுல தப்பா செஞ்சது தப்பான்னு ஒரு பட்டிமன்றம் நடத்தி தீர்ப்பு சொல்லலாமா? அதான் இப்ப முக்கியம். எனக்கு வந்ததும் சரியில்லை, வாச்சதும் சரியில்லை, எல்லாம் என் தலை எழுத்து.
சரியான கோழி முட்டி, இவளுக்கு செய்ய தெரியல, எப்படி என்ன மாட்டி விட்டான்னு பாரு. இருக்கட்டும், எனக்கும் ஒரு சான்ஸ் கிடைக்காமையா போயிடும்.
இப்பவாச்சும் எப்படி பண்ணணும்னு பார்த்து கத்துக்கோ. பாரு அர்ச்சனா, இது பாரு, அந்த காஃபி தூளை எடு.
அத்தை,
2 ஸ்பெஷல் காஃபி போடணும்.
ஸ்பெஷல் காஃபியா? யாருக்குமா?
அதான் மூட்டை மூட்டையா பொய்ய சீரா கொடுத்து இந்த வீட்டுக்கு மருமகன் ஒருத்தி அனுப்பி வச்சாங்களே, அந்த சம்மந்திங்களுக்கு. அர்ச்சனா, உங்ககிட்ட நான் என்ன சொன்னேன்னு காதுல விழுந்துச்சா இல்லையா? காஃபி தூளை எடு. சந்தியாவோட அண்ணனும் அண்ணியும் வந்திருக்காங்க,
இதோ எடுத்துட்டு வரேன் அத்தை.
எடு.
சந்தியாவோட அண்ணனும் அண்ணியுமா? ஆஹா, செம்ம சீன் இருக்கும் போலயே. ஆனா நமக்கு எங்க வேலையை கொடுத்து நிக்க வச்சிருவாங்க போல இருக்கே. என்ன பண்றது
உங்ககிட்ட ஒவ்வொரு வேலையும் சொல்லி சொல்லி செய்ய வைக்கிறதுக்குள்ள எனக்கு தொண்டை தண்ணியெல்லாம் வத்தி போகுது. ஏந்தா பார்த்தல, இந்த மாதிரி தான் பண்ணணும்.
ஆ
பண்ணு,
ஆ
அத்தை?
பாத்துக்கிட்டல?
சரிம்மா.
ம், கொடு.
ம்,
அர்ச்சனா, என்ன இது? டப்பாவுல காப்பி தூள் சீனி எல்லாம் கொஞ்சமா தான் இருக்கு. 2 நாள்ல எப்படி இவ்ளோ காலியாச்சு?
ஐயோ
என்னடி மயில் இது, எப்படி இது காலியாச்சு?
ஐயோ அம்மா, எனக்கு என்ன தெரியும்?
நீங்க ஊருக்கு போனதுல இருந்து அர்ச்சனா அம்மா தான் எல்லா கிச்சன் வேலையும் பாத்துக்கிட்டாங்க.
ஆமாத்த, எல்லா வேலையும் நானே தான் பார்த்தேன், நானே தனியா செஞ்சேன்.
அதெல்லாம் இருக்கட்டும், காப்பி தூளும் சர்க்கரையும் எப்படி இவ்ளோ காலியாச்சு? அதுதான் என் கேள்வி. நாங்க 4 பேர் இந்த வீட்ல இல்ல. முக்கியமா ஒரு நாளைக்கு 10 காப்பி குடிக்கிற உன் மாமனாரே இந்த வீட்ல இல்ல. அப்புறம் எப்படி இவ்ளோ காலியாச்சு?
அதான் அவ தனியா வீட்ல இருந்தேனா, கடை வேலை எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்தேனா, 2 நாளா பயங்கர தலைவலித்த. அப்பப்போ நான் தான் காஃபி எல்லாம் போட்டு குடிச்சிட்டு இருந்தேன்.
நீ தனியா பொறுப்பா இந்த வீட்டு வேலையெல்லாம் செஞ்சதுல ரொம்ப சந்தோஷமா? உன்னை இங்க காப்பி குடிக்க கூடாதுன்னு யாரும் சொல்லல. ஆனா இது காலியாக போகுதுன்னு சொல்லி செந்தில் கிட்ட சொல்லி வாங்கி வச்சிருக்கலாம்ல. அது ஏன் உனக்கு தோணல?
அது வந்து
போன தடவை மாதிரி நான் இல்லாதப்போ வீடு முழுக்க காலி பண்ணாம இதோ காப்பி தூளையும் சீனிய மட்டும்தான் காலி பண்ணிருக்க. ரொம்ப முன்னேற்றம் தான். நான் என்ன பண்ணிட்டேன் கடவுளே, இப்படி ஒரு மருமக கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும்.
இந்தாங்க. ஏங்க பத்திரமா எடுத்து உள்ள வைங்க, அம்மா பாத்திர போறாங்க.
இது பாருங்க, நான் பேக்ல தான் போட்டு வச்சிருக்கேன்.
எல்லாம் சரிதான், ஆனா நம்ம முகம் காட்டி கொடுக்காம பாத்துக்கணுங்க. அது இதை விட முக்கியம்.
அதுதான் ரொம்ப கஷ்டம். உள்ள என்ன பூகம்பம் வந்தாலும் ஐயோ கடவுளே, நீங்க தான் என்ன காப்பாத்தணும்.
<laughs> நம்பிக்கையோட போவோம், வாங்க. ஆ வாங்க மச்சான், எப்போ வந்தீங்க?
சந்தியா,
அண்ணி, அண்ணி எப்படி இருக்கீங்க அண்ணி?
அழாத, நீ எப்படி இருக்க?
மாப்பிள்ள எப்படி இருக்கீங்க மாப்பிள்ள?
அண்ணி, நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்றேன் அண்ணி.
நல்லா இருக்கேன் மச்சான். என்ன திடீர்னு வந்திருக்கீங்க, ஒரு ஃபோன் கூட பண்ணல?
எங்க ஃபேமிலி ஃபங்க்ஷனுக்காக ஒரு வாரம் லீவ் வாங்கியிருந்தேன்.
அண்ணி,
அழாத.
சந்தியா, நீ எப்படிமா இருக்க?
நான்
அவளுக்கு என்ன, நீங்க போட்டு கொடுத்த திட்டப்படி ரொம்ப சந்தோஷமா இருக்கா. ஏந்தாங்க காப்பிய குடிங்க.
என்ன சந்தியா, அண்ணா அண்ணிய நல்லா விசாரிச்சிட்டியா?
அத்தை.
அப்படியே கால்ல விழுந்து கும்பிடுமா? இவங்கள மாதிரி உன்னை வாழ வைக்க யாராலையாச்சும் முடியுமா? என்னம்மா இப்படி பாக்குற? நான் உண்மையத்தான் சொல்றேன். இப்படி ஒரு வாழ்க்கைய உனக்கு அமைச்சு கொடுத்ததுக்காக உன் வாழ்நாள் முழுக்க இதோ இவங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்க. இன்னும் கொஞ்ச நேரம் நீ உட்காந்து பேசுனா இன்னும் மிச்ச காலத்துக்கும் எப்படியெல்லாம் ஏமாத்தி வாழலான்னு ஐடியா கொடுப்பாங்க.
அடடா, அமெரிக்கால இருந்து ரெண்டும் திட்டு வாங்குறதுக்குனே வந்திருக்குங்க. ஆனா அத்தையும் சும்மா சொல்லக்கூடாது, அண்ணனையும் தங்கச்சியும் சும்மா ஒரே நேரத்துல சிறப்பா கவனிக்கிறாங்க.
இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் நான் தான் மாமியாரு. இங்க நான் எடுக்கிறது மட்டும்தான் முடிவு.
உங்களால மன்னிக்க முடியாத அளவுக்கு வருத்தம் இருந்தா அதுக்கு நீங்க எனக்கு என்ன தண்டனை வேணாலும் கொடுங்க. ஆனா சந்தியாவை தயவு செஞ்சு நீங்க மன்னிச்சிடுங்க அத்தை.
என்னோட முடிவுல எந்த மாற்றமும் கிடையாது. நீங்க எங்களுக்கு செஞ்ச துரோகத்தை சாகுற வரைக்கும் நான் மன்னிக்க மாட்டேன்.